வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இப்போ இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது ஜனவரி செகண்ட் வீக் Market எப்படி இருக்கும். லாஸ்ட் வீக் வந்து ஹைலி வாலட்டைலாக இருந்துச்சு. அதாவது லாஸ்ட் தேர்ஸ்டேவும் அண்ட் லாஸ்ட் ஃப்ரைடேவும். கம்மிங் வீக் இந்த வாலட்டிலிட்டி கண்டினியூ ஆகுமா? இப்போ Nifty யோடைய ரெசிஸ்டன்ஸ் என்ன, சப்போர்ட் என்ன, எஃப்ஐஸ் டேட்டா இப்போ எப்படி இருக்குது, இம்பார்ட்டண்ட் ஈவெண்ட் என்ன இருக்குது, ஒரு ஐபிஓ அப்ளை பண்ணலாமா வேணாமா, ஸோ எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் பார்த்துடலாம். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஜனவரி செகண்ட் வீக்கை பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் வீக் என்ன தான் ஆச்சு, என்ன தான் ஒரு பாசிட்டிவ் நியூஸ் வந்துச்சு, என்ன நெகட்டிவ் நியூஸ், அதை பார்த்துடலாம். ஏன்னா அதனுடைய ரிஃப்ளெக்ட் இப்போ வர வாரத்துலேயும் நமக்கு வந்து கண்டினியூவாக இருக்கும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்து பாசிட்டிவ் நியூஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதாவது டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் வந்து பை பண்ணிக்கிறாங்க. அவங்க வந்து பை பண்ணிகிட்டே தான் இருக்கிறாங்க. ஆனால் Market வந்து ஹைலி வலாட்டைலாக தான் இருக்குது, இறங்கிட்டு தான் இருக்குது. ஓகேங்களா? ரெண்டாவதாக இருக்கிற பாசிட்டிவ் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது லாஸ்ட் தேர்ஸ்டே வந்த ஆட்டோ சேல்ஸ் டேட்டா. இந்த ஆட்டோ சேல்ஸ் டேட்டாலையுமே வந்து பர்டிகுலராக மாருதி, மஹேந்திரா அண்ட் மஹேந்திரா, ஐஷர் மோட்டார், இந்த மூணு கம்பெனி தான் வந்து அவங்களுடைய சேல்ஸ் வந்து நல்ல ஒரு ஹையாக கொடுத்துருக்குறாங்க. ஹீரோ மோட்டோ கார்ப் வந்து லைக் 28% வந்து குவார்டர் ஆன் குவார்டர் வந்து சாரி மந்த் ஆன் மந்த் அவங்களுடைய சேல்ஸ் வந்து டவுன் ஆயிருக்குது. பட் ஆட்டோ சேல்ஸ் நல்லா வந்திருக்கிறதுனால ஆல்மோஸ்ட் 4% ஆட்டோ இண்டெக்ஸ் வந்து லாஸ்ட் வீக் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது. இதுதான் வந்து பாசிட்டிவ் நியூஸ். ஓகேங்களா? வேற எதுவும் முக்கியமான பாசிட்டிவ் நியூஸ்லாம் எதுவும் இல்லை. நெகட்டிவ் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்தியாவுடைய Rupee டிப்ரிசியேஷன் ஆயிருக்குது, ஆல் டைம் லோவில் இருக்குது, அரௌண்ட் 86க்கு வந்துருக்குது. அதுக்கு அடுத்ததான் வந்து டாலர் இண்டெக்ஸ் 109க்கு கிராஸ் பண்ணியிருக்குது. இது வந்து ஒரு பேட் நியூஸ். ஆல் ஓவர் கண்ட்ரியில் வந்து பார்க்கும்போது அந்தந்த லோக்கல் கரன்சி எல்லாமே வந்து டிப்ரிசியேஷன் ஆகிட்டு இருக்குது, டாலர் வந்து வெரி ஸ்ட்ராங் ஆகிட்டு இருக்குது. அதுக்கடுத்து வந்து யூஎஸோடைய 10 year bond yield, 10 year bond yield 4.1 4.2லேயே couple of week வந்து சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு. பட் இந்த லாஸ்ட் வீக் வந்து 4.5 அப்படிங்கிற ஒரு லெவல் வந்து கிராஸ் பண்ணியிருக்குது. அதுக்கு அடுத்ததாக வந்து இந்த 2025ல ஃபெட்டு வந்து ரேட் கட் பண்ணுறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் வந்து ரெடியூஸ் ஆகிட்டு இருக்குது. 2 மோர் ரேட் கட் இருக்குதுன்னு சொல்லிக்கிறாங்க. பட் அதுவும் இருக்குமா அப்படிங்கிறது டவுட்ஃபுல்லாக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான நெகட்டிவ் நியூஸ். ஸோ இதெல்லாமே வந்து நெகட்டிவ் நியூஸு.
ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன் எதுவும் இல்லை ஆஸ் ஆஃப் now. ஓகேங்களா? லாஸ்ட் வீக்கை பொறுத்தவரையும் Sensex 524 பாயிண்ட்ஸ் வந்து ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. அதாவது கண்டினியூவாக செகண்ட் வீக்காக வந்து ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. 79,233ல வந்து செட்டில் ஆயிருக்குது. அதுக்கடுத்து வந்து Nifty 191 பாயிண்ட்ஸ் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. 0.8%, 24,004ல வந்து செட்டில் ஆயிருக்குது. ப்ராடர் இண்டிசஸை பார்க்கும்போது large cap index 1% increase ஆயிருக்குது. Mid cap index 1.3%, small cap 2% ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. செக்டார் வைஸை பொறுத்தவரையும் ஆட்டோ இண்டெக்ஸ் வந்து 4% ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. Oil and gas 3.5%, Nifty energy, FMCG 2.5%, realty 2.5% around வந்து ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. லாஸ்ட் வீக்கை பொறுத்தவரையும் foreign institutional investors FIIs 11,041 க்ரோருக்கு வந்து பை பண்ணிக்கிறாங்க, சாரி, செல் பண்ணிக்கிறாங்க. டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் 9,253 க்ரோருக்கு வந்து பை பண்ணிக்கிறாங்க. ஓகேங்களா? எஃப்ஐஸ் 11,000 கோடிக்கு லாஸ்ட் வீக், அதாவது லாஸ்ட் 5 செஷனில் வந்து செல் பண்ணிக்கிறாங்க. அவங்க வந்து new year event, Christmas event இது எல்லாமே போவாங்க அப்படின்னு நாம் நினச்சிக்கிட்டு இருந்தோம். பட் அவங்க வந்து ஈவெண்ட்டுக்கெல்லாம் எதையுமே வந்து டைம்ஸ் வந்து ஸ்பெண்ட் பண்ணவே இல்லை. இந்தியன் Market டில் செல் பண்ணணும், அதுக்கு மட்டும்தான் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, இதுதான் வந்து லாஸ்ட் வீக் நடந்த போஸ்ட் Market ரிப்போர்ட்டு. இப்போ வர வாரத்தில் இருக்கிற இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பர்டிகுலராக மண்டே அன்னைக்கு யூஎஸ்ல வந்து குளோபல் காம்போசிட் பிஎம்ஐ டேட்டா வருது. டியூஸ்டே வந்து யூரோப் ஜோனுடைய Inflation வருது. ப்ரீவியஸாக இருந்தது 2.2%, இப்போ expectation 2.4%. Job openings data வருது. வெனஸ்டே, அதாவது டியூஸ்டே மிட் நைட்டு நமக்கு வந்து வெனஸ்டே மார்னிங் அதோட ரிஃப்ளெக்ட் இருக்கும். எஃப்ஓஎம்சி மினிட்ஸ் இருக்குது. அதுக்கடுத்து வந்து 9th ஜனவரி தேர்ஸ்டே அன்னைக்கு, அதுக்கடுத்து வந்து 9th ஜனவரி தேர்ஸ்டே அன்னைக்கு இனிஷியல் ஜாப்லெஸ் கிளைம்ஸ் டேட்டா வருது. ஃப்ரைடே 10th ஜனவரி அன்னைக்கு இந்தியாவுடைய ஐஐபி டேட்டா வருது. யூஎஸ்ல இருந்து non farm payrolls, unemployment data, consumer confident, consumer sentiment இந்த டேட்டா எல்லாமே வருது. ஓகேங்களா? சண்டே அன்னைக்கு, அதாவது 12th ஜனவரி சைனால இருந்து Inflation கொடுக்குறாங்க. ப்ரீவியஸாக இருக்குது 0.2%, இப்போ எக்ஸ்பெக்டேஷன் 0.4%. ஓகேங்களா? இந்த வாரத்தை பொறுத்தவரை ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட்டு பர்டிகுலராக வந்து டிசிஎஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணி வைக்கிறாங்க. என்னைக்கு அப்படின்னா 9th ஜனவரி, அதாவது தேர்ஸ்டே அன்னைக்கு மோஸ்ட்லி வந்து ஆஃப்டர் Market ஹவர்ஸ் தான் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. அதனுடைய இம்பேக்ட் நமக்கு ஜனவரி 10th, அதாவது ஃப்ரைடே அன்னைக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும். ஓகேங்களா? இதுதான் வர வாரத்தில் இருக்கிற ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட்டு. ஜனவரி தேர்ட் வீக்கில் வந்து கண்டினியூவாக ஏர்னிங்ஸ் செஷன் வந்து கண்டினியூவாக ஸ்டார்ட் ஆக போகுது. நிறையா Stocks வந்து அவங்களுடைய ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் வந்து சப்மிட் பண்ண போகிறாங்க. ஓகே, இப்போ சம் பர்டிகுலராக ஒரு நியூஸ் சொல்லணும். என்ன அப்படின்னா, Bajaj Finance last Friday after market hours வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருக்குறாங்க. என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதான் last quarter October, November and December, இந்த 3 மந்த்து அவங்களுடைய AUM அப்படின்னு சொல்லக்கூடிய அசட் அண்டர் மேனேஜ்மெண்ட் இது வந்து 28% வந்து ஹையாக கொடுத்துருக்குறோம் இயர் ஆன் இயர் வந்து கம்பேர் பண்ணும்போது அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இதே வந்து இயர் ஆன் இயர் வந்து பார்க்கும்போது 3,10,000 கோடி கொடுத்தவங்க இப்போ வந்து 3,98,000 கோடி கொடுத்துருக்குறாங்க. அதுவும் பர்டிகுலராக வந்து லாஸ்ட் குவார்டரில் வந்து மட்டும் 28,000 கோடி அவங்களுடைய AUM வந்து அதிகமாக வந்திருக்குது அப்படின்னு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. இது கொடுத்தது ஃப்ரைடே ஈவினிங். ஓகே, தேர்ஸ்டே எதுக்காக வந்து Bajaj finance, Bajaj Finserv 7 to 8% increase ஆச்சு? 7 to 8% Thursday increase ஆயிருக்குது. ஃப்ரைடேவும் ஸ்லைட்லி வந்து ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஃப்ரைடே ஈவினிங் இந்த டேட்டா வந்து கொடுக்குறாங்க. ஸோ இதில் வந்து இன்சைடர் ட்ரேடிங் நடந்திருக்குமா நடந்திருக்காதா? நீங்களே உங்களுடைய கற்பனைக்கே நான் விட்டுறேன். ஓகேங்களா? 2 நாள் கழித்து ஒரு டேட்டா, ஒரு சூப்பரான ஒரு டேட்டா கொடுக்குறாங்க. அதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி ஸ்டாக் வந்து 7 to 8% increase ஆகுது. ஓகே, இப்போ வந்து என்ன ஆச்சு அப்படின்னா, திங்கக்கிழமை காலையில் இந்த டேட்டாவை பார்த்துட்டு நம்ம ஆளுங்கெல்லாம் வந்து உளுந்தடிச்சு வாங்குவாங்க. டே பஜாஜ் ஃபைனான்ஸ் நல்ல ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு நம்ம ரீட்டைல் ட்ரேடர்ஸ் எல்லாமே வந்து போய் உளுந்தடிச்சு வாங்குவாங்க. தேர்ஸ்டே ஃப்ரைடே வாங்கினவங்க அன்லோட் பண்ணிட்டு போயிடுவாங்க. இதுதான் வந்து நடந்துட்டு இருக்குதுன்னு வச்சுக்காங்களேன். ஓகே, இந்த வாரத்தை பொறுத்தவரையும் நமக்கு வந்து 7 IPO schedule பண்ணிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் 6 IPO வந்து லிஸ்டிங் ஆக போகுது. பர்டிகுலராக ஒரு கம்பெனி பற்றி நான் வந்து உங்ககிட்ட சொல்லிடுறேன். என்னன்னா ஸ்டாண்டர்ட் கிளாஸ் லைனிங் ஸ்பெஷலைசஸ். இந்த கம்பெனி வந்து IPO வந்து மண்டே அன்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது. அதாவது ஜனவரி 6 அன்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது, 9th அன்னைக்கு க்ளோஸ் ஆகுது. இந்த கம்பெனி வந்து 2012 வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிறாங்க. இவங்களுடைய மெயின் மேனுஃபேக்சரிங் என்ன அப்படின்னா லைக் டர்ன்கி சொல்யூஷன், அதுக்கப்புறமா பார்மாசூட்டிக்கல், கெமிக்கல் மேனுஃபேக்சரர்ஸ், இதுக்கு எல்லாமே வந்து இன்ஜினியரிங், ப்ரொடக்ஷன் இதெல்லாமே வந்து இவங்க சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவங்களுடைய மேஜர் கிளைண்ட்ஸ் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா Aurobindo pharma, Divi's laboratory, Cadila pharmaceutical, Macleod, Piramal pharma and Suven pharma. இவங்க தான் வந்து இவங்களுடைய மெயின் கிளைண்ட்ஸு. ஓகேங்களா? இந்த கம்பெனியுடைய ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட் பார்க்கும்போது எவ்வளோ கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா லைக் இயர் ஆன் இயர் வந்து கிராஜுவலாக இன்க்ரீஸ் பண்ணிட்டு தான் வந்திருக்கிறாங்க. 2022ல 25 கோடி ப்ராஃபிட் கொடுத்தவங்க 2023ல அப்படியே டபுளாக கொடுத்துருக்குறாங்க, 53 க்ரோர் கொடுத்துருக்குறாங்க. 2024ல 60 க்ரோர் கொடுத்துருக்குறாங்க. பட் இவங்க கிட்ட வந்து கடனும் வந்து 130 கோடி இருக்குது. பட் இவங்களுடைய அசட் வந்து பார்க்கும்போது 756 கோடி வச்சிருக்கிறாங்க. ஸோ 756 கோடி அசட் வச்சுட்டு 150 கோடி வந்து கடன் வச்சிருக்கிறாங்க. இவங்களுடைய ப்ராஃபிட்டும் வந்து கிராஜுவலாக இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்க. ஓகேங்களா? இந்த ஐபிஓடைய ப்ரைஸ் பேண்ட் வந்து 133 ருபீஸ்லேருந்து 140 ருபீஸாக வந்து ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. ரீட்டைல் ட்ரேடர்ஸ்க்கு வந்து ஒரு லாட்டுக்கு வந்து 107 ஷேர்ஸு. இது வந்து அப்ளை பண்ணலாம், ஸ்ட்ராங்காக அப்ளை பண்ணலாம். அதாவது 50% வந்து குவாலிஃபைடு இன்ஸ்டிடியூஷன் இன்வெஸ்டர்ஸ்க்கு வந்து அலோகேட் பண்ணிக்கிறாங்க. 15% நான் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸுக்கு அலோகேட் பண்ணிக்கிறாங்க. 35% ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ஸ்டாக்கு, அதாவது ஸ்டாண்டர்ட் கிளாஸ் லைனிங் ஸ்பெஷலைசஸ், இதை வந்து ஸ்ட்ராங்காக அப்ளை பண்ணலாம். இதனுடைய கிரே Market ப்ரைஸும் ஆல்மோஸ்ட் 50 to 60% வந்து ஹையில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ப்ராஃபிட்டும் வந்து கிராஜுவலாக இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்க. அதனால் இந்த ஸ்டாக் வந்து சாரி, இந்த ஐபிஓ வந்து நீங்கள் வந்து ஸ்ட்ராங்காக அப்ளை பண்ணலாம். மற்ற ஐபிஓ ஏதாவது சொல்லிக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நான் வந்து உங்களுக்கு வந்து Share பண்ணுறேன். ஓகேங்களா? இது வந்து 9th அன்னைக்கு க்ளோஸ் ஆகுது. ஜனவரி 13 அன்னைக்கு வந்து NSE and BSEயில் வந்து லிஸ்டிங் ஆகுது. ஓகே, இப்போ வந்து வார வாரம் Market எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி எஃப்ஐஸ் பொசிஷன் இண்டெக்ஸ் ஃபியூச்சரில் என்ன வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். எஃப்ஐஸை பொறுத்தவரையும் 17% long, which means 83% ஷார்ட்ல இருக்கிறாங்க இண்டெக்ஸ் ஃபியூச்சரில். கப்புள் ஆஃப் டேஸ் முன்னாடி வந்து 87% ஷார்ட்ல இருந்தாங்க. இப்போ வந்து 83% ஷார்ட்ல இருக்கிறாங்க. அந்த தேர்ஸ்டே ஒரு ரேலி வந்துச்சு பார்த்தீங்களா? அந்த ரேலியில் 4 to 5% around வந்து கவர் பண்ணிட்டாங்க. But still 83% they having the short. Domestic 50-50% ஈக்குவலாக இருக்கிறாங்க. நீங்கள் எப்படியா போங்கடா, நான் வந்து லாங் 50 ஷார்ட் 50 அந்த மாதிரி வச்சுட்டு இருக்கிறாங்க. கிளைண்ட் 68% லாங்கில் இருக்கிறாங்க. ப்ரொப்ரேட்டர் அக்கௌண்ட்டு 59% ஷார்ட்டில் இருக்கிறாங்க. ஓகேங்களா? இது வந்து ஃப்ரைடே க்ளோசிங் பேசிஸ். இப்போ வர வாரத்தில் Nifty பேங்க் Nifty யோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் டெக்னிக்கலாக பார்க்கறதுக்கு முன்னாடி ஓவராலாக வந்து பார்க்கும்போது Nifty வந்து அந்த ஒரு பாக்ஸ் இருந்துச்சு பார்த்தீங்களா, 23,500, 24,000, அதுக்கு மேலே பிரேக் பண்ணிட்டு 24,000 மேலே கண்டினியூவாக 2 நாளாக வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இப்போ Nifty யோடைய ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இமீடியட் ரெசிஸ்டன்ஸ்னா 24,250. இது வந்து லாஸ்ட் தேர்ஸ்டே வந்த ஹை. அதுக்கு மேலே சஸ்டைன் ஆகிட்டு மேலே போகுது அப்படின்னா 24,500 வந்து 24,850 வரையும் போகிறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் பிரகாசமாக இருக்குது. சப்போஸ் 24,250 பிரேக் பண்ணலை, 23,900ங்கிறது இப்போ இருக்கிற ஒரு சப்போர்ட். 23,900 வந்து பிரேக் பண்ணுது அப்படின்னா then will take next support 23,650லேருந்து 23,500. Again வந்து இந்த ரேஞ்சுக்குள்ளேயே தான் இருக்கும். பார்க்கலாம். இப்போ 24,000க்கு மேலே கண்டினியூவாக 2 நாளாக க்ளோஸ் ஆயிருக்குது. ஹையர் லெவலில் மறுபடியும் பிரேக் பண்ணிட்டு ஹையர் ஹைஸ் ஹையர் லோஸ் அந்த ஃபார்மேஷனில் போகுதா, இல்லை மறுபடியும் இல்லை நாங்கள் வந்து மறுபடியும் அந்த பாக்ஸ்குள்ளேயே வந்துடுறோம் அப்படின்ட்டு திரும்பி வருவாங்களா அப்படிங்கிறது நம்ம வர வாரத்தில் தான் தெரிய போகுது. எனிவே டெக்னிக்கலாக வந்து என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம்.
இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய டே கேண்டில் பார்த்துட்டு இருக்கிறோம். Nifty பொறுத்தவரையும் இந்த லாஸ்ட் 4 செஷனாகவே வந்து ஹையர் ஹைஸ் ஹையர் லோஸ் அப்படிங்கிற ஃபார்மேஷனில் இருக்குது. இப்போ இமீடியட் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது 24,250 இந்த லெவலுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா 24,500ங்கிறது ஒரு லெவலு, ஒரு ரெசிஸ்டன்ஸ். அதுக்கப்புறமா வந்து 24,850ங்கிறது நெக்ஸ்ட் லெவல். ஓகேங்களா? இந்த ரேலி வந்து கண்டினியூவாக போகும் 24,250க்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா. இப்போ இருக்கிற சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது 23,900, 23,900ங்கிறது ஒரு சப்போர்ட்டு. அதுக்கு கீழே வந்துச்சு அப்படின்னா 23,650, தென் 23,500 லெவல். ஓகேங்களா? பேங்க் Nifty பொறுத்தவரையும் என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது 51,700, 51,700க்கு மேலே போச்சு அப்படின்னா 52,000, தேர் ஆஃப்டர் 52,600 வரையும் போகிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. ஸோ 52,650, 700 அதுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா 52,000, தென் 52,700. சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது 51,000 சப்போர்ட்டு, அதுக்கு கீழே வந்துச்சு அப்படின்னா 50,500. இது வந்து weekly support and weekly resistance.
Okay friends, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.